Hello guys, welcome my channel AK REJU kitchen. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எப்படி செய்கிறது வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொதிக்க விடலாம்.
1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதித்ததும்
அரிசி மாவு வேக வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விடணும்.
மாவு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க.
மீதி இருக்கிற அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா மாவு வெந்துருச்சு. இது இந்த சூடுலேயே நல்லா கலக்கி விடணும். இதோட பாதி மாவு எடுத்துடலாம். பாதி மாவில் கரிஞ்சீரகம் போட்டுடலாம். பாதி மாவு கரிஞ்சீரகம் போடாமலே கலக்கி வச்சிடலாம். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 தரத்தில் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். கரிஞ்சீரகம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன், கரிஞ்சீரகம் போடாமல் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒரு தேங்காய் துருவி வச்சுட்டேன். 1/4 ஸ்பூன் சீரகம், ஏலக்காவோட ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க ஏலக்காய் போட்டுடலாம். தேங்காயில் வெல்லம் போட்டுக்கலாம். இனிப்பு பிடிக்கிறவங்க நல்லா போட்டுக்கோங்க. நான் ஒரு 4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் கூட வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண தேங்காய் மாற்றி வச்சிடலாம்.
ஒரு உருண்டை மாவு எடுத்து அப்படியே ரவுண்டு பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா? அப்புறம் உள்ள குழி மாதிரி பண்ணிடுங்க. குழியாக்கிட்டு பார்த்தீங்களா? 2 டீஸ்பூனு தேங்காய் வெல்லம் போட்டது போட்டு இப்படியே பிடிச்சிக்கிட்டு உருண்டை பண்ணிடலாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆவியில் வேக வச்சிடலாம். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு பாத்திரம் இப்படி கமழ்த்தி வச்சிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
எல்லோரும் இட்லி பாத்திரத்தில் செய்வாங்க, நான் குக்கரில் செய்கிறேன். சாப்பாடு வடிக்கிற பாத்திரத்தில் தான் நான் செய்கிறேன். இட்லி பாத்திரம் இருக்கிறவங்க இட்லி பாத்திரத்தில் செஞ்சுக்கோங்க. நான் இந்த மெத்தேடு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம்.
மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போது குக்கரில் வேக வச்ச கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.